Hello friends, welcome back to Aishuvlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து மைலர் திருவிழா தான் நடக்க போகுது. அங்கே தான் நம்ம போக போகிறோம். அங்கே என்னென்ன இருக்குது எல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து ரெடி ஆயாச்சு. எங்கள் அம்மாவும் வந்திருக்காங்க வீட்டுக்கு. எங்கள் அம்மாவும் ரெடி ஆகிட்டாங்க, என் பாப்பாவும் ரெடி ஆயாச்சு, என் ஹஸ்பண்டும் ரெடி ஆகிட்டாங்க. என் தங்கச்சியை பாருங்கள், என் தங்கச்சி என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு. அவங்க இப்போ தான் ரெடி ஆகிட்டே இருக்காங்க. இன்னும் லேட் ஆயிடுச்சு. இப்போ போகிற இடத்துல பனியாக இருக்கும் இல்லையா, அதனால என் பாப்பாவுக்கு வந்து சொட்டரெல்லாம் போட்டுட்டு இருக்கோம்.
போயிட்டு டைரக்டா கிளம்பிடலாமா? போயிட்டு டைரக்டா கிளம்பிடலாமா?
ஆன்னு கத்திட்டு இருக்கான் என் பையன். அவ்வளோதான், இன்னும் நாங்கள் ரெடி ஆயாச்சு. இப்போ நாங்கள் போக போகிறோம். கீழே போயிட்டு எங்கள் மாமியார்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கீழே போய் அப்படியே ரெடியாகி போயிடலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
நைட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிளம்பியாச்சு. இது வந்து நைட்டில் தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். இப்போ எப்படியும் நம்ம வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம பேசினாலும் அங்கே சவுண்டில் வந்து நம்மளுக்கு கேட்க போகிறதில்ல. இப்போ எல்லோரும் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் எல்லாருமே அப்படியே எல்லாரையும் சுற்றி நான் வீடியோ எடுக்கிறேன். கொஞ்சம் பாருங்களேன், என் பையனும் எங்கள் அண்ணன் பையனும் பாருங்களேன், எப்படி அவங்கவுங்க அப்பா மேலே ஏறி உட்காந்துட்டு ஒரே ஜாலி ஆகிட்டாங்க. ரெண்டு பசங்களும் நல்லா டங்கு டங்கு டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து நடந்தே தான் போகிறோம். ஏன்னா இந்த ஊரில் தானே இருக்குது, ரோடை தாண்டி இந்த சைடு போனோன்னா திருவிழா தான், அதனால நம்ம நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரோட் கிராஸ் பண்ண தான் நின்றுட்டுருக்கோம். ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஆனால் இந்த ஊரில் எல்லாருமே பயங்கரமாக அந்த திருவிழா கொண்டாடுவாங்க போல். ஏன்னா ஸ்கூல்லையே வந்து அவ்வளோ டெக்கரேஷன் இருந்துச்சு அங்கே. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ முன்னாடி பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லாத மாதிரியே தெரிஞ்சுச்சு. ஆனால் உள்ளக்க போயிட்டோன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டம் வந்து இந்த சாமி வந்து டக்குன்னு மறைஞ்சோடனே நான் பயந்துட்டு என்னடா இங்கேருந்து சாமியவே காணுமே அந்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன். ஆனால் பார்க்க திரும்ப அதை விட்டு விட்டு வருது போல் அந்த லைட்டு, அந்த மாதிரி ஒரு செட்டிங். ஆனால் சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உள்ளக்க போயிட்டோன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எல்லாமே இருக்கும். கடையிலேருந்து ராட்டினம்லேருந்து ஃபுட்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. நிறையவே இருந்துச்சு. போன வருஷம் கம்மியாக தெரிஞ்சிச்சு, இந்த வருஷம் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. க்ரௌடும் அதுக்கேற்ற மாதிரி பயங்கரமாக க்ரௌடும் இருந்துச்சு. வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் ஆகிறதுக்காக நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இங்கே நிறையவே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பலூன் ஷூட்டர், அப்புறம் அந்த வளையம் தூக்கி போடுறது, அப்புறமா சாப்பிட்றதுக்கு பொருள் வந்து நிறைய ஏகப்பட்ட வகையெல்லாம் இருந்துச்சு. ஒன் பை ஒன்னாக வந்து லைனாக பாருங்கள். எவ்வளோ விளையாட்டு பொருட்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு விளையாட்டு பொருள்லாம் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இப்போ தர்பூஸ் கூட வச்சுருந்தாங்க, தண்ணி பழம் அது கூட இருந்துச்சு. அது பக்கத்துலேயே வந்து பலாப்பழம் அது வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து பார்க்க தான் கண்ணு வேணும், அந்த அளவுக்கு வந்து நிறைய திங்ஸாக இருந்துச்சு அப்படியே.
இந்த மினி கிச்சன்லாம் செய்வாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா 4 எடுத்தால் வந்து 100 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் வாங்கலாம் தாராளமாக. ஆன்லைன்லலாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது ரேட்டு. கண்ணாடி வளையலேருந்து பசங்களுக்கு விளையாட்டு பொருள்லேருந்து எல்லாமே ஆனால் சீப் ப்ரைஸ்லேயும் கிடைக்குது. 100 ரூபாலேருந்தே இருக்குது. நீங்கள் போய் ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லாம் பக்கத்தில் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 20 ரூபாலேருந்து எது எடுத்தாலும் 20 ரூபா அப்படிலாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த கடையிலலாம் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 20 ரூபா அப்படின்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. வாங்கலாம் தாராளம். இப்போ என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி தான். எப்படி அதே மாலை மாதிரி அழகாக தொங்க விட்டுருக்காங்க பாருங்களேன். செம க்ரௌடாக இருக்குல்ல. இது பார்த்திங்கன்னா கதை புக்கு அந்த மாதிரிலாம். இங்கே டாய்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே எது எடுத்தாலும் 100 ரூபா அப்படின்னு போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா டெடி பியர்ஸ் எல்லாம். இங்கே தேங்காய்லேருந்து பொரியிலேருந்து எல்லாமே. இது பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையல்லாம் ஸ்டோன் வச்சது, பலூன்ஸு எல்லாமே இருந்துச்சு. பேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பேக்லேருந்து எல்லா வகையான பேக்கும் இருக்கும். 100லேருந்து 200 மட்டும்தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. எதை எடுத்தாலும் 100, அந்த சைடு உள்ளது வந்து 200 அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப சீப்பான ப்ரைஸில் தான் போட்டிருந்தாங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பாட்லாம் இருக்குது. அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணாத லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கும் வரும், நீங்களும் பார்க்க முடியும். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருந்துச்சு. எடுத்தோன்னே ஸ்டார்டிங் 40 ரூபாய் தான் போட்டிருந்தாங்க. அதில் பலூன் ஷூட்டர் பாருங்களேன். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த மஃப்ளரு, அப்புறமா அந்த சின்ன பிள்ளைங்களுக்குள்ள பலூன்ஸு இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா கிரீடம் மாதிரி எப்படி அதுவும் இருந்துச்சு. கூலரும் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா கார்ன் ஸ்வீட் கார்ன்லாம் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 30 ரூபான்னு போட்டிருந்தாங்க. 30 ரூபா, எந்த பொருளை எடுத்தாலும் 30 ரூபா அப்படின்னு. அதே மாதிரி இந்த டாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் வந்து 100 ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பில்லோஸ்லாம் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி இது ரேட்டாக இருந்துச்சு. ஆனால் கடாய் பாருங்களேன் எவ்வளோ குட்டி குட்டியாக அழகாக இருக்குல்ல. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மினி கிச்சன் செட்ஸ் தான் இருந்துச்சு எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண்ணாடி வளையல்ஸும் அந்த அச்சு வைப்பாங்க பார்த்தீங்களா மெஹந்திக்கு, அதுவும் இங்கே வந்து விளையாடுறதுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக அந்த வளையம் தூக்கி போட்டு விளையாடுவாங்களே. ஒரு ஃபேமிலி வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. நல்லா ஜாலியாக சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பீட்ஸ் அந்த செயின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக நல்லா தக தகன்னு இருந்துச்சு எல்லா செயினுமே. இது நம்ம இப்போதுலேயே சொன்னோம் இல்லையா அந்த கிரீடம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து சூடு சூடாக வந்து அப்போவே செஞ்சு சிப்ஸ் வந்து விற்றுட்டு இருந்தாங்க.
இது பார்த்திங்கன்னா சிப்ஸு, அப்புறம் மிச்சரு, அந்த பொரி உருண்டை அந்த மாதிரி கடை. சரி சாப்பிட்லாம், நாங்கள் பஜ்ஜி சுடு சுடாக போட்டிருந்தாங்க. சரி சாப்பிட்லான்னு பார்த்தா என் தங்கச்சி வந்து இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ கிடச்சா அதோட அங்கே போயாச்சு. பார்த்திங்கன்னா ராட்டினம் ஃபுல்லாக செமையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க பசங்கள்லாம். இங்கே பையன் நல்லா தாவி தாவி குதிச்சிட்டு இருந்தான். அவங்க அப்பா நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அதோட அவங்க வந்து ஆசை வந்துருச்சு போல், அவங்களும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படியே. சரி ஓகே அவங்க அப்பா எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ காட்ட போகிறது வந்து பட்டணத்தில் வந்து யாருமே வந்து ஏறலை, அது சுத்தமாக தான் இருந்துச்சு. இதில் நிறைய பேர் ஏறி விளையாண்டுட்டு இருந்தாங்க இந்த ராட்டினம்லாம். என் பையன் வந்து இந்த சத்தத்துக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அதோட ஓகே போதும் ஃபுட்டேஜ் எடுத்ததுன்னு கிளம்பியாச்சு. இது பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் வந்து 10 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்படியே அந்த கிளிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வெரைட்டியாக கிளிப்ஸ் எல்லாம் இருந்துச்சு. எல்லா டிசைன்லேயுமே கலர் கலர்ஸாக நல்லா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே தான் நம்ம வந்து தங்கச்சி வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ கேட்டனால இங்கே வந்து வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வாங்கிட்டுருக்காங்க. எங்கள் ஃபேமிலி தான் நின்று சாப்பிட்டுட்ருக்காங்க என்ஜாய் பண்ணிட்டு. அங்கே ஸ்வீட் கார்ன் சூப்பராக இருந்துச்சா, ஓகே சுடு சுடா ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலாம். இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கூலர் வாங்க தான். என் தம்பிக்காக வந்து ஒரு கூலர் வாங்கலாம், ஓவல் கிளாஸ் ஒயிட் ஓவல் கிளாஸ் தான் வாங்கியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா மேட் ஃபினிஷ் கொடுத்த மாதிரி வந்து விளையாட்டு பொருள்லாம் இருந்துச்சு. ஓகே என் பையனுக்கு வந்து இந்த காரு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் என் பையனுக்கு ஒரு கார் வாங்கிட்டு நம்ம அப்படியே வந்து கிளம்பியாச்சு. இது பார்த்திங்கன்னா முத்துமணி மாதிரி வந்து கலர் கலராக வந்து செயின்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இது பாருங்களேன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்னன்னே தெரில. ஆனால் கத்தி மாதிரியே தான் தெரிஞ்சிச்சு அதெல்லாம் பார்க்க. இது பார்த்திங்கன்னா வளையம், இதெல்லாம் ஜாடிஸ். இது கிளிப்பு பாருங்களேன், எல்லாம் 50 ரூபாய், 80 ரூபா, 40 ரூபா அப்படின்னு நல்லா ஸ்டோன் வச்ச கிளிப்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. வெரைட்டி வெரைட்டியாக கலர் கலராக அழகாக இருந்துச்சு பார்க்கவே. இது பார்த்திங்கன்னா தனியாக அச்சு மட்டும் வச்சு ஒருத்தவங்க சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வந்து எல்லோரும் அச்சு வச்சிட்டு இருந்தாங்க அவங்கள்ட்ட. இது பார்த்திங்கன்னா எல்லா வகையான அனிமல் பேர்ட்ஸு அப்படின்னு எல்லாமே லப்பரில் வந்து மியூசிக் கொடுக்குற மாதிரியும் இருக்குது, சும்மா லப்பரில் விளையாடுற மாதிரியும் வந்து அனிமல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து ஃப்ளவர் பார்த்திங்கன்னா எல்லா வகையான ஃப்ளவர்ஸ் வந்து கலர் கலராக இருந்துச்சு. அதில் எங்கள் அம்மா ஒரு எல்லோ கலர் ஃப்ளவரை எடுத்துகிட்டு அப்படியே போஸ்ட் கொடுக்க சொன்னேன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.